பார்வதி அண்ட் கமருதீனோட ரீஎன்ட்ரி. சாண்ட்ரா வந்து பணப்பெட்டி எடுப்பாங்களா இல்ல இந்த வாரம் எவிக்ட் ஆவாங்களா, என்ன நடக்க போகுது, செம்ம ட்விஸ்டடா போயிட்டு இருக்கு. எல்லாத்தையுமே நம்ம ஃபுல்லாவே பார்த்தரலாம். ஹாய் மக்களே, நான் உங்க ஷாம். நிறைய பேர் வீடியோ பாக்குறீங்க, லைக் பண்ணாம பாக்குறீங்க. லைக் பண்ணிட்டு பாத்தீங்க அப்படின்னா ரொம்பவே சந்தோஷமா இருக்கும். ஹைப் இருப்பாங்க, ஹைப்பை கூட தட்டி விடுங்க. அதாவது சுத்தி சுத்தி அடிக்குது சாண்ட்ராவை பொறுத்தளவு. பார்வதி கமருதீன் ரீஎன்ட்ரியை பத்தி நம்ம பேசுவோம். ஃபர்ஸ்ட் ப்ரோமோ முதற்கொண்டு வந்து சாண்ட்ரா தான். அதாவது பாத்தீங்கன்னா இந்த வீட்டுல நடந்த பெஸ்ட் மூமெண்ட்கள் வந்து பாத்தீங்கன்னா நீங்க பண்ணணும்னு சொல்லிட்டு பிக் பாஸ் வந்து கொளுத்தி போடுறாப்ல. ஆல்மோஸ்ட் வெளியில போயிட்டு ரம்யா ஜோ இன்டர்வியூ கொடுக்கும்போது நான் வந்து நம்பவே மாட்டேன் சாண்ட்ராவை அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. வீட்டுக்குள்ள வந்தோடனே அவங்க அழுது ஒண்ணு இது பண்ணியிருப்பாங்க. ஆனா இப்ப பிக் பாஸ் என்ன சொல்லிட்டாரு அப்படின்னா, நீங்க எந்தெந்த மூமெண்ட் நடந்தோ அந்த இடத்துக்கே ஸ்பாட்டுக்கே போயிருங்கிற அப்படின்னு சொல்லி பண்றாரு. அதனால வந்து பாத்தீங்கன்னா ப்ரோமோல ஏதாவது காமிச்சிருக்காங்க, சாண்ட்ராவை வச்சு சொல்றாங்க. இந்த இடத்துல பார்வதிட்ட என்னை சொல்றாங்க, நான் ஒரு விஷப்பாம்பு, என்னை நம்பாத அப்படின்னு சொல்லிட்டு. அப்ப சாண்ட்ராவோட முகத்தை பார்க்க முடியல. அதுக்கப்புறமேட்டு பார்த்தா காலையிலே உட்காந்து கதறி அழுகுறாங்க. என்ன அழுகுறாங்க, எனக்கு அழுக கூட பயமா இருக்கு, எனக்கு ரொம்ப வலிக்குது, ஒவ்வொரு நாளையும் நான் எண்ணிட்டு இருக்கேன், வியானா என்னை ரொம்ப பண்றா, எல்லாத்துட்டையும் போயிட்டு சொல்றா, எனக்கு ஒரு மாதிரியா இருக்கு, சா மணி பாக்ஸ் எடுத்துடலாமா அப்படின்ற லெவல்ல இருக்காங்க அப்படின்னு மாதிரி சொல்றாங்க. நான் அதான் முன்னாடியே சொன்னேன்டா, அதாவது வெளியில போனவங்க எல்லாருமே சாண்ட்ரா பண்ண விஷயங்கள் எல்லாத்தையும் எடுத்து எடுத்து சொல்லி அடிப்பாங்க. அதனால கண்டிப்பா அவங்க ஒட்டையறதுக்கான வாய்ப்பு தான் இருக்கு. இப்ப அழுதாலும் பிரச்சனை, அழுவலாட்டியும் பிரச்சனை. அதனால அவங்களால எதுவுமே பண்ணவே முடியாது. ஒரே வாய்ப்பு தான், ஒண்ணு பிரஜன் வரத்துக்கு வந்ததுக்கு அப்புறமேட்டு ஏதாச்சும் ஒரு சொல்யூஷன் அவங்களுக்கு கிடைக்கும். இல்ல அப்படின்னா கண்டிப்பா அவங்களுக்கு மணி பாக்ஸ் இருக்கிறத தவிர வேற எதுவுமே கிடையாது. ஏன்னா விக்ரமே வந்து போட்டு அடின்னு அடிக்கிறாங்க. ஆனா விக்ரம்கிட்ட தான் அவங்களும் பேசிட்டு இருக்காங்க. அதனால விக்ரம் முதல்ல வந்து அடி வாங்கிக்கலாம்டா அப்படின்ற லெவல்ல அவன் போயிட்டான். ஆனா இவங்களை பொறுத்தளவு அதால ஜீரணிக்க முடியல, என்ன எல்லாம் போட்டு அடிக்கிறாங்க, என்னென்னமோ பண்றாங்க அப்படின்ற மாதிரி. இதுல வந்து பிரஜன் அவர்கள் சொன்ன ஸ்டேட்மெண்ட் தான் வந்து ஒரு செம்ம வைரலா போயிட்டு இருக்கு. அதை நீங்களே பார்த்திருப்பீங்க. ஐயா நான்லாம் சாண்ட்ராவெல்லாம் தப்பாலாம் பேசலைங்கய்யா, நான்லாம் சாண்ட்ராக்கு நீங்க அந்த என்னோட நாலஞ்சு வீடியோ முன்னாடி போய் பாத்தீங்க அப்படின்னா அவங்களை தள்ளி விட்ட அன்னைக்கு அவங்களுக்கு அவ ஒரு ஒரு மதர் அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணி பேசினையா, என் மேல எதுவும் கொடுத்துறாதீங்க, நான் புள்ள குட்டிக்காரங்க அப்படின்னு சொல்ற மாதிரிதான் நமக்கு இருக்கு. இது இது தேவையில்லாத அவர் ஒரு ஆர்டிஸ்ட், இது ஒரு மிகப்பெரிய ஒரு ஷோ அப்படின்னு இருக்கும்போது அதை இதா ஹேண்டில் பண்ணிட்டு போக வேண்டியதான். என்னதான் ஒரு வன்மம் இது இருந்தாலும் இதுக்கு மேல எல்லாம் இதுக்கு மேல நம்ம பார்த்ததுல ரொம்ப டாக்ஸிக்கா தான் போச்சு. அப்படி இருக்கும்போது அந்த மாதிரி ஒரு ஜென்யூனா ஹேண்டில் பண்ணிட்டு போயிருந்திருக்கலாம். எதுக்காக வந்து அவர் இவ்வளோ அக்ரெசிவா அவர் இறங்குறாரு அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு தெரியவே இல்லை. தெரியல அவர் எதுக்காக இறங்குறாருன்னு சொல்லிட்டு. யாருக்கு அந்த கோவம் வரதான் செய்யும். அவர் ஒரு ஆர்டிஸ்ட் அப்படிங்கும்போது அதுக்கேற்ற மாதிரி ஹேண்டில் பண்ணாரு அப்படின்னா இன்னுமே நல்லாவே இருக்கும் அப்படின்ற மாதிரி தான் நம்மளுக்குமே தோணுது. வெயிட் பண்ணி பார்க்கலாம் அவர் அடுத்தடுத்து என்ன பண்றாருன்னு சொல்லிட்டு. அடுத்ததா பார்வதி அண்ட் கமருதீனுக்கு வந்து பாத்தீங்கன்னா இப்ப ஆதரவுகள் ரொம்ப அதிகமாவே இருக்கு. நான் மட்டும் அவங்கள பேசவே இல்லை. நிறைய ரிவ்யூவர்ஸ் எல்லாமே பாத்தீங்கன்னா அவங்களுக்காக பேசுறாங்க, மக்களுமே பேசுறாங்க. இல்ல இப்ப இது வேற மாதிரி போகுது, அவங்களுக்கு ரெட் கார்டு கொடுத்துருக்க தேவையில்ல, அவங்க பேசாம வார்னிங் பண்ணி இருந்திருக்கலாம். பார்வதியை வந்து பாத்தீங்கன்னா போனா போதும் அப்படின்னு சொன்னாலுமே கமருதீன் இப்ப என்ன பண்றாரு, என்ன பண்ணிட்டு இருக்காங்க, அவங்க எதுவுமே பேச்சு மூச்சே இல்லையே, அவங்களுக்கு சேலரி போச்சா இல்லையா, அரோரா சொன்ன மாதிரி அவங்களுக்கு சேலரி போச்சா இல்லையா, அவங்களுக்கு டவுட்டடாவே இருக்கு அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. ஏன்னா ஆல்மோஸ்ட் ரெட் கார்டு கொடுத்தா வந்து திரும்பி ரீஎன்ட்ரி இருக்காது, சேலரி போகாதுன்னு சொல்றாங்க. அதுக்கப்புறமேட்டு அந்த விஜய் டிவி ஷோஸ்ல எதுலையும் கூப்பிட மாட்டாங்க, செலிப்ரேஷன்ல பிக் பாஸ் கொண்டாட்டத்துல கூப்பிட மாட்டாங்க அப்படின்ற மாதிரி நிறைய இருக்கு. செவன்த் சீசன்ல வந்து பிரதீப் அவர்களுக்கு ரெட் கார்டு கிடைச்ச பிறகு அதன் பிறகு வந்து அவங்களோட ஓட்டர்ஸ் அவருக்கு சப்போர்ட் பண்ணி அப்படியே அர்ச்சனா வந்து இறங்குனால அப்படியே டைட்டில் வின் பண்ணாங்க. அதே மாதிரி இந்த சீசனுமே வந்து அப்படி ஒண்ணு நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சாண்ட்ரா எதுவும் பண்ணாங்களா? அது ஒருவேளை சப்போஸ் அவங்களோட ஹேட்டர்ஸ் எல்லாமே வந்து இவங்களுக்கு வந்து சப்போர்ட் பண்ணி அப்படியே இவங்களுக்கு பூம் பண்ணி போயிரும் அப்படின்ற மாதிரி எதுவும் போச்சா இல்லைன்னு சொல்ல, மேபி இது உண்மையா இருக்கும் பட்சத்துல அவங்களுக்கு இன்னும் ஆதரவுகள் இருந்திருக்கலாம். ஆனா அன்அபிஷியல் ஓட்டுல பார்க்கும்போது சாண்ட்ராக்கு ஓட்டுக்களே இல்லை. முதல் இடத்துல வந்து பாத்தீங்கன்னா கானா வினோத் இருக்காரு, அதுக்கப்புறமேட்டு பாத்தீங்கன்னா திவ்யா அவர்கள் இருக்காங்க, அதுக்கப்புறமேட்டு சபரி, விக்ரம், அப்புறமேட்டு தான் சாண்ட்ரா இருக்காங்க. அரோரா வந்து டிடிஎஃப் ஜெயிச்சாங்க, ஃபைனல் போயிட்டாங்க. அதனால சாண்ட்ராக்கு வந்து ஆதரவுகள் என்பது இல்லை. அதனால அவங்களுக்கு இருக்க ரெண்டே சான்ஸ் தான். ஒண்ணு, இந்த வாரம் வந்து எவிக்ட் ஆயிருவாங்க, சான்ஸ் கிடையாது, எவிக்ட் ஆயிருவாங்க. இல்லை அப்படின்னா அவங்களுக்கு ஒரு ஜாக்பாட் மாதிரி பணம் பெட்டி வந்து நிறைய பணங்களும் சேருது. போன வருஷம் மாதிரி ஐம்பதாயிரம் ரெண்டு லட்சம் வெளியில போய் எடுத்துட்டு வந்தாதான் தரணும் அப்படின்ற மாதிரி டாஸ்க்குமே வைக்கவே இல்லை. அதனால வந்து எடுத்தோடனே இந்த சீசனை விட்டு முடிஞ்சு போச்சு அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. அவங்களுமே அதான் வந்து சொல்றாங்க, இந்த மாதிரி நான் எடுக்க எடுத்துடலாம் போல இருக்கு அப்படின்ற மாதிரி தான் போகுது. அதனால பிரசன்ட் மேபி இந்த இடத்துல வந்து க்ளூ கொடுப்பாரா அப்படின்றதான் நான் முன்னாடியுமே சொல்லியிருந்தேன். மேபி அவர் எப்போ வருவாருன்னே தெரியல. ஏன்னா இன்னைக்கு வந்து வியாழக்கிழமை கிட்ட ஆயிருச்சு, நாளைக்கு வெள்ளிக்கிழமை, அதுக்கப்புறம் வந்து வீக்கெண்ட் வந்து பாத்தீங்கன்னா கண்டிப்பா இருக்கு. அதனால வந்து இந்த வாரம் அவர் வருவாரான்னு தெரியவே இல்லை. இன்னைக்கு தகவல் தெரிஞ்சிடும். ஏன்னா நேற்று கெமி போனாங்க, அதை வந்து நம்ம அப்டேட் பண்ணிட்டோம். இன்னைக்கு யார் யார் போறாங்க அப்படின்ற ஒரு அப்டேட் இருக்கு. இன்னும் துஷார் இருக்காரு, கலையரசன் இருக்காரு, இந்த மாதிரி பாத்தீங்கன்னா எஃப்ஜே இருக்காரு, அந்த மாதிரி நிறைய பேர் இருக்காங்க. எனக்கு என்னன்னா ஃபர்ஸ்ட் எவிக்டான பிரவீன் காந்தி, அப்சராவெல்லாம் மொத ஆளா நீங்க வந்து இறக்கி விட்டுருக்கீங்க. சரி ஓகே, அவங்க என்ன பேசுறாங்க என்ன பண்றாங்க அப்படின்னு சொல்லி நம்மளுக்கு தெரியல. இந்த இடத்துல எனக்கு சீக்கிரமாவே துஷாரை இறக்கி விட்டுருந்துருக்கலாம். அந்த கான்வர்சேஷன் வந்து பில்ட் ஆகி வந்து அரோராக்கு இதா இருக்கும், என்ன மாதிரி அவர் பேசியிருப்பாருன்னு இருக்கு. ஆனா இவங்க அரோராவையும் காப்பாத்துறாங்களா அப்படின்ற ஒரு கோணத்துலயுமே நான் வந்து பாத்துட்டு இருக்கேன். அது தெரியல எனக்கு என்ன அப்படின்னு சொல்லிட்டு. அதனால என்ன பொறுத்தளவு பார்வதி அண்ட் கமருதீன் அவர்களோட ரீஎன்ட்ரி வந்து இப்ப நிறைய மக்கள் பேசிட்டு இருக்காங்க. அதனால அந்த செவன்த் சீசன் வந்து பிரதீப் திரும்பி வரல, முடிஞ்சு போச்சு. ஆஹ் வயல்காடாவும் இது பண்ணல. ஆனா கூப்பிட்டதா சொன்னாங்க, அவரை வந்து கூப்பிட்டாங்க தான், வயல்காடா வந்து அப்ரோச் பண்ணதா ஒரு பேச்சுமே இருந்துச்சு. அதே மாதிரி வந்து ரெட் கார்டு வாங்கிட்டு போனா மகத் அவர்கள் திரும்பி வந்து செலிப்ரேஷன் வீக்ல வந்திருப்பாரு. இது இதுவுமே வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப ஒரு ஹார்ஷான மூமெண்டா தான் இருந்துச்சு. இவங்க ரெட் கார்டு கொடுத்தே ஆகணும்னு சொல்லிட்டு மக்களோட குரலா தான் வந்து பாத்தீங்கன்னா விஜய் சேதுபதி கொடுத்தாரு. அதனால இதை மேபி வந்து அவங்க ஃபியூச்சர் இருக்கு, அதை பார்த்து மேபி வந்து சார்ட் அவுட் பண்றதுக்கான வாய்ப்பு இருக்கு. மீண்டும் கூட்டா வருவாங்களா அப்படின்னு கேட்டா என்னைய பொறுத்தளவு கமருதீன் வர வாய்ப்பு இருக்கு. கமருதீன் வரேன் அப்படின்ற மாதிரி சொல்லுவார். பார்வதி என்ன அப்படின்னு சொல்லிட்டு தெரியவே இல்லை. மேபி அவங்களோட இதை இது பண்ணலாம் அப்படின்றதுக்காக வரதுக்கான வாய்ப்புமே இருக்கு. ஆனா வந்து வினோதினி நான் நேற்றைய சொல்லியிருந்தால, வினோதினி அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணி பேசியிருந்தாங்க. அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணி எல்லாரும் பார்வதி மேல திருப்புறாங்க, இந்த மாதிரி கானா வினோத்தெல்லாம் பார்வதி தான் காரணம்னு சொல்றாங்க, விராட் கோலி செஞ்சுரி அடிக்காம அவர் தோத்து போயிட்டார் அப்படின்னா பெவிலியன்ல உட்கார்ந்த அனுஷ்கா சர்மா சொல்லுவாங்க, அந்த மாதிரி இருக்குது அப்படின்ற மாதிரி அவங்க சப்போர்ட் பண்ணி பேசியிருந்தாங்க. அதை மேபி அவங்க உள்ள வந்தாங்க, பார்வதி இந்த கமருதீன் வந்தாங்க அப்படின்னா சாண்ட்ரா அண்ட் கமருதீன் இவங்க பிரஜன்மே உள்ள இருந்தார் அப்படின்னா இவங்க பிரச்சனைகள் வந்து சார்ட் அவுட் ஆக்கப்படும். டிஆர்பி என்பது இந்த சீசன்ல இல்லாத அளவு போட்டு தாக்குடா அப்படின்னு சொல்லிட்டு அந்த ரெட் கார்டு கொடுத்த அன்னைக்கு கிடைச்சிச்சு. அதே மாதிரி மேபி இருக்கலாமே அப்படின்ற மாதிரி தான் எல்லாருமே பார்த்துட்டு இருக்காங்க. அதனால வந்து வெளியில இருந்து வந்தவங்க எல்லாருமே வந்து பாத்தீங்கன்னா சாண்ட்ராவை தான் போட்டு அடிக்கிறாங்க. இப்ப அடுத்து வந்து சுபிக்ஷா இன்டர்வியூ பார்க்கும்போது அவங்களுமே அதுதான் சொல்றாங்க. மேபி அந்த வீக் வந்து அவங்க இந்த மாதிரி ஒண்ணு நடந்தனால என்னோட ஓட்டுக்கள் எல்லாம் அவங்களுக்கு விழுந்துருச்சு, மேபி அவங்க தான் வெளியில போக வேண்டியது, நான் போறது தேவை கிடையாது, நான் இருந்திருப்பேன் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. உங்களையுமே ஸ்கூபி டூ அந்த மாதிரிலாம் சொன்னாங்களே, ஐயோ எனக்கு அதை கேட்க முடியாம போயிருச்சு, சப்போஸ் இப்ப நான் இருந்தேனே அப்படின்னா யாராச்சும் எனக்கு வந்து சொல்லியிருப்பாங்க, கண்டிப்பா நான் அந்த விஷயங்கள்லாம் அவங்கள்ட்ட கேட்டிருப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி எல்லாத்துட்டுமே ஒவ்வொரு வார்த்தைகள் வந்து அவங்க சொல்லியிருக்காங்க. அதனால கண்டிப்பா வந்து எக்ஸ் கண்டஸ்டன்ட் திரும்பி அடுத்த வாரம் தான் வந்து சுபிக்ஷாவும் வராங்க. அதனால வந்து அவங்களுமே வந்து நான் இந்த டைம் வந்து வேற மாதிரி இருக்க போறேன், சைலண்டாலாம் இருக்க போறது இல்லை, ஃபன் அண்ட் வேற மாதிரி இருப்பேன் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. அதனால என்ன பொறுத்தளவு அவங்களுமே சாண்ட்ராட்ட வந்து ஏன் இந்த மாதிரி சொன்னீங்க, ஏன் இந்த மாதிரி பண்ணீங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுமே கேட்க வாய்ப்பு இருக்கு. அதை வெயிட் பண்ணி பார்க்கலாம். மேபி வந்து டாக்ஸ் எப்படி போகுது அப்படின்னா ரீஎன்ட்ரி இருக்குமா இல்லை என்ன நடக்கும் அப்படின்ற மாதிரி எனி திங்ஸ் ஹேப்பன், என்ன வேணா நடக்கலாம் அப்படின்ற மாதிரி தான் போயிட்டு இருக்கு. யா மணி பாக்ஸ் வந்து சாண்ட்ரா எடுக்கவும் வாய்ப்பு இருக்கு, வேற யாரும் எடுக்கவும் வாய்ப்பு இருக்கு. பார்வதி அண்ட் கமருதீன் ரீஎன்ட்ரி பாசிபிள் இருக்கா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு பொறுத்து இருந்து பார்ப்போம். உங்களோட கருத்துக்கள் எல்லாத்தையுமே மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க.